பாருப்பா, ஒரு பைத்தியான போட்டு எப்படி அடிக்கிறாங்க. நல்லாவே பத்து ரூபா தானே இருக்கு.
இருப்பானு அங்கே பாரு, ஒருத்தன் லூசு மாதிரி வரான், அவனை வச்சு கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணுவோமா?
அப்புறம் என்ன, இன்னைக்கு ஒரு தரமான சம்பவத்தை பண்ணிட வேண்டியதான்.
சும்மா இருப்பா, வந்த இடத்துல எதுவும் வம்பு இழுத்துறாதீங்க.
அவங்களையும் மனுஷனா பாருங்கப்பா, அல்லாக்கா இதெல்லாம் செய்யாதீங்கப்பா.
இவங்கனாலே இப்படிதான். ஆ சரி பாய், ஓகே.
மாமு, நீங்க ரெண்டு பேரும் இங்க உட்காருங்க, நாங்க அந்த அலைகளை எல்லாம் ரசிச்சுட்டு வரோம்.
சரி, பார்த்து பொறுமையா போயிட்டோம்.
மாப்பிள குச்சி கிடச்சிருச்சு, கபாலி எனக்கு ஒரு வழி பண்ணி வேண்டியதான்.
ஏ கபாலி, இங்க வாடா. டே, அவனே லூசு பையன், அவன் எப்படி இருப்பான்? நம்ம தான் அவன் பக்கத்துல போகணும்.
அண்ணே, இன்னைக்கு தரமான சம்பவம் தான், வச்சு செய்வோம்.
அச்சோ, காசு வேணுமா?
காசு வேணுமா? ரெண்டு கை நீட்டு. காசா வேணுமா?
ஏன் அடிக்கிற? கை கால் நல்லா இருக்கு, உடம்பு சாப்பிட வந்தானா?
அம்மே, கை கால் தான் நல்லா இருக்கு, மூளை தான் சரியில்லை, சரி பண்ணி வச்சிருவோம்.
நான் இப்போ கண்ணை மூடி மூணு எண்ணுவேன், ஆனா நான் ஒன்று சொல்றதுக்குள்ளே நீ ஓடிடணும். கண்ணை திறந்து பார்க்கறதுக்குள்ள நீ இருந்தா மவனை செத்தடா.
மாப்பிள, அவளாம் சொன்னா கேட்க மாட்டான், வச்சு விட இழுப்ப.
மாப்பிள, இன்னைக்கு அவன் தான் என்ன டைம் மட்டும் அவனை விட்டா போயிடலாம்.
தேக்கே, இங்க பாருப்பா, ஒரு பைத்தியான போட்டு எப்படி அடிக்கிறாங்க, என்னன்னு கேட்போவா? யாருப்பா அது? எங்க ஊருக்கு வந்து? பாப்பா இருப்பா, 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 எந்திரி எந்திரி எந்திரிப்பா, ஒன்றும் இல்லைப்பா, எந்திரிப்பா.
ஏய் லூசு பையனை அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு சொன்னா என்ன பண்ண என்ன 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 பண்ணீங்க?
சாரி பாய்,
எல்லாம் நம்ம பசங்க தான் பாய், சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாங்க.
மனநல பாதிக்கப்பட்டவர் போட்டு இப்படி அடிக்கிறாங்களே, உயிர் ஏதாவது போச்சுன்னா என்ன செய்யறது? பாவம் இல்லையா அது?
நானும் எங்க என்டர்டைன்மெண்ட்டு.
என்னது என்டர்டைன்மெண்ட்டா? அல்லாஹ் பாதுகாக்கணும் பாய். இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமையில நீங்க வந்து குறை வச்சீங்கன்னு சொன்னா இறைவன் அதை ஏத்துக்குவான். ஆனா ஒரு மனிதனுக்கு மனிதன் செய்ய வேண்டிய கடமையில குறை வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனிதர் மன்னிக்காத வரைக்கும் அல்லாஹ் உங்களை மன்னிக்க மாட்டான். அல்லாஹ் அஞ்சிக்கோங்க. அந்த மனுஷனை பாருங்க.
பாத்தீங்கல்ல, எவ்வளவு அப்புராணியான மனுஷன். அந்த மனுஷனை போய் கள்ள தூக்கி அடிக்க உங்களுக்கு எப்படியா மனசு வருது? அல்லாஹ் தனது இறைவேதமான குர்ஆன்ல சொல்றான், படைப்பினங்களின் மீது இரக்கம் காட்டாதவன் அல்லாஹ் மறுமையில அவர்கள் மீது இரக்கம் காட்ட மாட்டான். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமையில அந்த மனிதன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுப்பி அல்லாஹ்விடத்துல குற்றம் பிடிக்கப்பட்டீங்கன்னா உங்களுடைய நன்மைகள் ஃபுல்லா அவருக்கு எழுதப்பட்டுரும். அப்போது நீங்க முபிலிஸா நிப்பீங்க. முபிலிஸ் என்ன தெரியுமா? ஒன்றும் இல்லாதவர்களாக கை செய்தப்பட்டு நிப்பீங்க. அந்த மாதிரி விஷயத்துல அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடுங்க.
அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் தான் எங்களை மன்னிக்கணும்.
எங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டு என்னென்ன பிரயோஜனம்? அந்த மனுஷன் போய் மன்னிப்பு கேளுங்க. மனுஷனை மனுஷனா மதிங்க.
நீங்கண்ணே. ஆ பயப்படாங்க பயப்படாங்கண்ணே, ஒரு நிமிஷம் நில்லுங்க நில்லுங்க. இந்தாங்க இந்தாங்க, சட்டை கையில் இருக்கு, புடிங்கண்ணே. பாய் அந்த காசை கொடுங்க பாய். நான் வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
இறைத்தூதர் சொன்னாங்க, நீங்கள் கருணை காட்டாதவரை உண்மையான இறை நம்பிக்கையாளராக ஆக மாட்டீர்கள். கருணைக்கு எதுமா உதாரணம்? உங்களுடைய சக தோழர்களோடு நீங்கள் கருணை கொள்வதல்ல, மாறாக மத இன வேறுபாடின்றி மக்களிடத்துல கருணை கொள்வதுதான் இறை தூதர் சொன்னாங்க.